எனக்கு இந்த வீடியோவில் மிக அதிரடியான ஒரு மாத ராசி பலனை தான் மேச ராசிக்காரங்களுக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ பார்க்கறதுக்கு முன்னாடி எந்த மாதத்துடைய ராசி பலனை பார்க்க போகிறோங்கிறத ஷேர் பண்ணுறேன். எந்த மாதத்துடைய ராசி பலன் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. தற்போது 2025 ஆண்டில் ஆங்கில மாதத்தில் 8வது மாதமானது நிறைவடைந்து 9வது மாதமான செப்டம்பர் மாதம் ஸ்டார்ட் ஆக இருக்குது. ஆண்டு பிறந்ததே தெரியல, டக்குன்னு 8 மாதம் கம்ப்ளீட் ஆக போகுது. 9வது மாதம் ஸ்டார்ட் ஆக போகுது. ஸ்டார்ட் ஆகக்கூடிய 9வது மாதம் சாதாரண மாதம் கிடையாது. ஆன்மீக ரீதியாகவும் சரி, கிரகங்கள் ரீதியாகவும் சரி, மிக முக்கியமான மாதம் என்று சொல்லலாம். ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு சிறப்பு இருக்கிறது போல செப்டம்பர் மாதமும் பல சிறப்புகளை கொண்டு வரும். அந்த செப்டம்பர் மாதம் எப்படி இருக்குங்கிறத நம்ம ராசிகளுக்கு தெரிஞ்சு அதற்கேற்ப நாம் நடந்துக்கணும். அப்படி நடந்துக்கிட்டால் பலவிதமான ஆபத்துக்கள் ஏற்படாமல் தப்பிக்கலாம். அந்த வகையில் செப்டம்பர் மாதம் கிரக மாற்றங்கள் என்னென்ன நடக்கும், அதனால் உங்கள் ராசிக்கு என்ன நடக்குங்கிறத இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். மேச ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு என்ன மாதிரியான பலன்லாம் செப்டம்பரில் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலனடைங்க. செப்டம்பர் மாதங்கிறது சாதாரண மாதம் கிடையாது. இந்த மாதத்தில் முக்கியமான கிரக மாற்றங்கள் இருக்குது. ஆக்சுவலி நம்ம லைஃப்பில் நடக்கக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுகளுக்கு காரணமே நவக்கிரகங்கள் தான். நம்ம நம்பினாலும் நம்பாட்டியும் அதுதான் உண்மை. நவக்கிரகங்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதிரி இயங்கும். அதனோட அடிப்படையில் தான் நம்ம லைஃப்பில் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வந்து நாம் பார்ப்போம். ஸோ நம்ம லைஃப்பில் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ்களுக்கு காரணம் நவக்கிரகங்கள் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நாம் நம்பணும். இதை பற்றி அபிகா சிறுவரே நிறைய சோதிட கணிப்புகளை கணிச்சிருந்தாங்க. அதெல்லாம் வந்து நடந்ததுக்கு அப்புறம்தான் இப்போல்லாம் நிறைய பேருக்கு ராசி பலன் மீது நம்பிக்கை வந்து அதற்கேற்பவே செயல்பட ஆரம்பிக்கிறாங்க. அதனோட அடிப்படையில் தான் செப்டம்பர் மாத ராசி பலனை மேச ராசிக்காரங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு செப்டம்பர் மாதம் உருவாகக்கூடிய 3 பலமான யோகங்கள் வந்து இருக்குது. அது என்ன யோகங்கள், அது உங்கள் ராசிக்கு பலனை அளிக்குமா அளிக்காதா அப்படிங்கிறத சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் உங்களோட ராசிக்கு பலன்கள் என்னங்கிறத அதிரடியாக பார்க்கலாம் வாங்க. செப்டம்பர் இந்த 2025 குறிப்பிடத்தக்க சில கிரகநிலை மாற்றங்கள் நிகழ இருக்கு. அதில் குறிப்பாக பத்ர ராஜயோகோ, புதத்திய யோகோ, பஞ்சம மகாபுருஷ யோகம் போன்ற மங்களகரமான ராஜயோகங்கள் உண்டாக இருக்கு. வரும் செப்டம்பர் மாதத்தில் சிம்ம ராசியில் சூரியன் மற்றும் புதன் சந்திக்கக்கூடிய வாய்ப்பும் காணப்படுது.
அதே நேரம் பஞ்ச மகா புருஷ யோகத்திற்கான வாய்ப்புகள் உண்டாக்கக்கூடிய வகையில் புதனானது கிரகநிலையை மாற்றுகிறாரு செப்டம்பர் மாதம். இதனை தவிர்த்து மேலும் பல யோகங்கள் கொண்டு வருது செப்டம்பர் மாதம். குறிக்கப்பட்ட இந்த மாதத்தில் நிகழக்கூடிய கிரகநிலை மாற்றங்கள் இன்னும் இருக்குது. ஸோ இதனால் யாருக்கு என்ன பலன் அளிக்கும், என்ன மாதிரி நடந்துக்கணும் அப்படிங்கிறத அவங்கவுங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால இனி ஒவ்வொரு ராசிக்கு செப்டம்பர் மாத ராசி பலனை ஷேர் பண்ண போகிறேன். அதில் ஃபஸ்ட்டு மேச ராசிக்காரங்க உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இந்த செப்டம்பர் மாதம் சுக்கிரன், புதன், செவ்வாய், சூரியன் இந்த 4 கிரகங்கள் தான் தங்கள் நிலையை அடுத்தடுத்து மாற்ற போகிறாங்க. இந்த மாற்றங்கள் தான் உங்கள் வாழ்க்கையில் எண்ணற்ற மாற்றங்களை கொண்டு வர இருப்பதாக நிபுணர்கள் குறிப்பிடுறாங்க. மெயினாக செப்டம்பர் 13ஆம் தேதி அன்னைக்கு துலாம் ராசியில் செவ்வாய் குடியேற போகிறாரு. அடுத்தபடியாக செப்டம்பர் 14ஆம் நாள் அன்னைக்கு சிம்ம ராசியில் சுக்கிரன் குடியேறி புதனோடு தொடர்பை உண்டாக்க போகிறாரு. அப்புறம் 2 பலமான கிரகங்கள் இந்த சேர்க்கையினால் வலிமையான லட்சுமி நாராயண யோகத்தை உண்டாக்குறாங்க. இதை தொடர்ந்து செப்டம்பர் 15ஆம் நாள் கன்னி ராசியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சூரியன் குடியேறாரு. இதனை தவிர்த்து இன்னும் இந்த மாதிரி பல முக்கிய கிரக நிலைகளுடைய மாற்றங்கள் நிகழ்கிறது. அப்புறம் செப்டம்பர் மாதம் நிகழக்கூடிய இந்த வலிமையான கிரக நிலை மாற்றங்கள் ரிஷப உட்பட நிறைய ராசிக்காரங்க வாழ்க்கையில் மகத்தான மாற்றங்களை கொண்டு வரப்போகுது. ஸோ உங்கள் ராசிக்காரங்களுக்கு மகத்தான மாற்றங்கள் கொண்டு வருமா இல்லையா என்பதை தான் இப்போ நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ இப்போ நடக்கக்கூடிய கிரக மாற்றங்களால் உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத வாங்க இப்போ பார்க்கலாம். ஸோ மேச ராசிக்காரங்களுக்கு செப்டம்பர் மாத பலன்கள் இதுதான், முழுமையாக தெரிஞ்சுக்குங்க. மேஷ ராசிக்காரங்க அஸ்வினி, பரணி, கார்த்திகை 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஸோ மேச ராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ உங்களுக்கு என்ன பலன் அப்படிங்கிறத வாங்க இப்போ நான் வந்து சொல்கிறேன், தெரிஞ்சுக்குவீங்க. நேர்மையாகவும் வேகமாகவும் செயல்படக்கூடிய மேச ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம், அதாவது நீங்கள் எடுக்கக்கூடிய காரியத்தை சிரத்தையோடு செய்யணும். அப்படி நீங்கள் செய்தீங்கன்னா இந்த மாதம் ராசிநாதன் செவ்வாய் அவருடைய சஞ்சாரம் உங்களுக்கு அனுகூலமாக மாறும். நினைத்த காரியத்தை கூட நினைத்தபடி நடத்தி முடிக்க முயற்சிகள் மேற்கொள்ள வாய்ப்பு கொடுப்பாங்க. அப்புறம் புதிய நபர்களுடைய அறிமுகம் கிடைப்பதோடு அவர்களால் நன்மையும் உங்களுக்கு உண்டாகும். ஆனால் அஷ்டமத்து சனியால் தேவையற்ற மனக்கவலை உண்டாகும். அதை மட்டும் கொஞ்சம் நீக்கிக்குங்க. வீண் ஆடம்பர செலவுகளை தவிருங்க. அதெல்லாம் தான் உங்களுக்கு நலன் தரும். ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் கவனமாக இருக்கணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ மேஷ ராசிக்காரங்க இந்த செப்டம்பர் மாதம் கொஞ்சம் கவனமாகவே இருங்க. இதை தொடர்ந்து தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு சுமாராக தான் நடக்கும். பழைய பாக்கிகள்லாம் வசூல் செய்வதில் வேகமானது இருக்கும். ஆர்டர்கள் பெறுவதில் கூட தாமதம் ஏற்பட்டு நீங்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு மேல் அதிகாரிகள் கொடுத்த வேலையை செய்து முடித்து நன்மையை பெறுவீங்க. குடும்பத்தில் சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். உறவினர்கள் மூலம் நடக்க வேண்டிய காரியங்களில் தாமதம் ஏற்படும். ஸோ அதனால் உறவினர்கள் வகையில் எந்த ஒரு காரியத்தையும் வைத்து கொள்ளாதீங்க. அதனால் நஷ்டமும் கோபமும் தான் வரும். ஸோ அதனால் அந்த மாதிரி வைத்து கொள்ளாமல் இருக்கிறது செப்டம்பர் மாதம் பெட்ரு. அதுக்கப்புறம் கணவன் மனைவியாக இருக்கக்கூடிய மேசராசிக்காரங்கிடையே மன வருந்துபடியான சூழ்நிலை ஏற்படும். பிள்ளைகள் வழியில் நீங்கள் சொல்வதை காதில் வாங்காதற் போல இருப்பாங்க. எனவே எல்லாரையுமே அனுசரித்து செல்வதால் நன்மை உண்டாகும். அதனால் எல்லாரையுமே அனுசரித்து போங்க. இப்படியெல்லாம் எல்லாரையுமே அனுசரித்து செல்வதால் இந்த மாதம் உங்களுக்கு நன்மை உண்டாகும். வீட்டில் கூட சுப நிகழ்ச்சிக்கான வேலைகளை தொடங்குனீங்கன்னா அது உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். புதிதாக மனை வாகனம் வாங்குவதற்கு அனுகூலங்கள் உண்டாகும். ஏன்னா அதுக்கு தேவையான கைக்கு பணம் இந்த மாதம் வந்து சேரும். பெண்களுக்கு கூட நினைத்த காரியத்தை செய்து முடிக்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் சாதகமான பலனை தரும். மெயினாக வீண் மனக்கவலை உங்களுக்கு உண்டாகும். அதை மட்டும் நீங்கள் குறைச்சிக்க பாருங்கள். அப்புறம் கலைத்துறையை சேர்ந்த உங்கள் ராசிக்காரங்களுக்கு சக கலைஞர்களிடம் திடீர் கருத்து வேற்றுமை ஏற்பட்டு நீங்கும். ஒப்பந்தங்களில் கூட சரியான முடிவுக்கு வர முடியாத தடுமாற்றம் ஏற்படும். உடன் பணிபுரிவர்களோட பேசும்போது கவனமாக பேசுவது நல்லது. வாகனங்களில் செல்லும்போது பயணங்கள் போது கவனமாக இருக்கணும். இல்லைனா உங்களுடைய பொருட்கள் இல்லைனா உங்களுக்கே சேதமாக வாய்ப்பு இருக்குது. அப்புறம் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு கூட திறமையான பேச்சின் மூலம் எதையும் வெற்றிகரமாக செய்து முடித்து இந்த மாதம் ஆதாயம் அடைய முடியும். எதிர்ப்புகள் குறையும், பணவரவு கூடும். மாணவர்களுக்கு கூட சோம்பேறித்தனத்தை விட்டுவிட்டு பாடங்களை நன்கு படிப்பது இந்த மாதம் வெற்றிக்கு வழிவகுக்கும். அதனால் அதை ட்ரை பண்ணுங்க. அஸ்வினியில் பிறந்த மேச ராசிக்கு சொத்து தொடர்பான விஷயங்களில் நேரடியாக இந்த மாதம் கவனம் செலுத்துவது நல்லது. பொருளாதார சந்தேகங்களை உடனுக்குடனே போக்கிக்கொள்ள தகுந்த ஆலோசகரிடம் ஆலோசனை கேட்கணும். வழக்கு விவகாரங்களில் தடை தாமதம் ஏற்படும். புதிய முயற்சிகளை தள்ளி போடுவது நல்லது. குடும்பத்தில் உள்ளவர்களிடம் இருந்து வந்த மனக்குழப்பம் உங்களுக்கு நீங்கும். இதே பரணியில் பிறந்தவங்களுக்கு துணிச்சலாக எதையும் செய்தீங்கன்னா வெற்றி பெற முடியும். வீண் அலைச்சல்கள் காரிய தடை ஏற்பட்டாலும் தடை நீங்கி காரியங்கள் நடந்து முடியும்.
அலைச்சல் ஏற்பட்டாலும் எடுத்த முயற்சி கைகூடும். தேவையான வசதிகள் உண்டாகும். பணவரவை எதிர்பார்த்தபடி இருக்கும். சமூகத்தில் மதிப்பு மரியாதை உயரும். கார்த்திகை 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் உடல் சோர்வு மனக்குழப்பம் ஏற்பட்டாலும் செலவு கட்டுக்குள் இருக்கும். தொழில் வியாபாரம் எதிர்பார்த்தபடி நடக்கும். கூட்டு தொழிலில் இருப்பவர்கள் கவனமாக எதையும் செய்வது நன்மை தரும். தேவையான பண உதவி கிடைக்கும். கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்க. உங்கள் நட்சத்திரத்துக்கு ஏற்பவும் எப்படி இருக்குங்கிறத சொல்லிட்டேன். ஆக்சுவலி இந்த மாதம் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் சனிக்கிழமை அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலில் உள்ள கருடமூர்த்தியை வணங்கணும். அப்புறம் அதிர்ஷ்ட கிழமைன்னு பார்த்தீங்கன்னா வளர்பிறையில் புதன் வெள்ளி, தேய்பிறையில் புதன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சந்திராஷ்டம தினம் வந்து வரக்கூடிய மாதம் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 9, 10, 11. அதிர்ஷ்ட தினம் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 2, 3, 4, 29, 30. ஸோ முழுமையாக கிரக நிலைகளால் உங்களுக்கு என்ன பலன் கிடைக்குமோ அதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ண பலனை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து உங்கள் ராசிக்கு நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய உங்களும் மேச ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா செப்டம்பர் மாதம் நடக்கக்கூடிய இந்த பலன்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்க்கட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் வேறொரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். Thank you.